புதிதாக ஜோதிடம் படிப்பவர்களுக்கும் ஏற்கனவே ஜோதிடம் படித்துக் கொண்டிருப்பவர்களுக்கும் நம் Huge Astrology சேனலின் சார்பாக அன்பு வணக்கங்கள். நான் தான் உங்கள் சித்தூர் என் அருண் வாசுதேவ். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு 1, 4, 8 தேதிகளில் பிறந்தவர்களுக்கு இடையிலான ஒரு தொடர்பு. ஒவ்வொரு மாதமும் 1, 10, 19, 28ஆம் தேதி பிறந்தவர்கள் எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா 1 எண் கீழ் ஆதிக்கத்தின் கீழே இருக்கிறவங்க, சூரியன் ஆதிக்கத்தின் கீழ் இருக்கிறவங்க. டோட்டல் பண்ணால் 1 தான் வரும். அதே மாதிரி 4, 13, 22, 31ஆம் தேதியில் பிறந்தவர்கள் எல்லாமே ராகுவோட ஆதிக்கத்தின் கீழ் பிறந்தவர்கள். அதாவது 31 டோட்டல் பண்ணாலும் 4 தான் வரும். அதே மாதிரி 8, 17, 26ஆம் தேதி பிறந்தவர்கள் எல்லாருமே 8ங்கிற சனியின் ஆதிக்கத்தின் கீழ் பிறந்தவர்கள். மனுஷ வாழ்க்கையில் நட்புங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு அமைப்பு. ஒரு சிலருக்கு நண்பர்களே இல்லாமல் தனிமையான வாழ்க்கை கூட வாழ வேண்டிய சூழ்நிலைகள் வரலாம். ஆனால் பெரும்பாலானவர்களுக்கு கஷ்டமான சூழல்கள்லையும் மோசமான சந்தர்ப்பங்கள்லையும் ஒரு பொழுதே போகாத ஒரு சூழலில் கூட நட்பு தான் வந்து என்ன சொல்கிறது, ஆறுதல் அளிக்குது. நம்ம பிரச்சனைகளையெல்லாம் யார்கிட்டையாவது கொட்டுறதுக்கும் புலம்புறதுக்கும் நம்ம சந்தோஷங்களை பகிர்ந்து கொள்றதுக்கும் நட்பு தான் உதவும். அப்போ இந்த நட்புங்கிறது ரொம்ப முக்கியம் இல்லையா? ஆனாலும் பல பேர் வந்து நண்பர்களை தேர்ந்தெடுக்கும் போது பலவித குழப்பங்களே ஏற்பட தான் செய்யும் சின்ன வயசில். ஏன்னு கேட்டால் ஒரு சிலர் நல்லா ஒரு குறிப்பிட்ட டைமில் பழகுவாங்க, அதுக்கப்புறம் ஒரு பிஹேவியரே மாறி போயிடும். ஒரு சில டைமில் நம்ம ஒருத்தங்க நட்பு வேணும்னு தேடி போவோம், பட் அவங்களுக்கு அந்த பெருசாக இன்ட்ரெஸ்ட் இருக்காது. அப்போது இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கும்போது இந்த 1, 4, 8 எண் ஆதிக்கத்தின் கீழ் பிறந்தவர்கள் வந்து இயல்பிலேயே வந்து இவங்களுக்குள்ள ஒரு நட்பு வட்டம் இருக்கும். இவங்க 3 பேர் கேரக்டரும் சில சிமிலாரிட்டியும் இருக்கும். ஒருத்தங்க இன்னொருத்தங்க பிரச்சனையையும் குணத்தையும் ஏற்றுக்கிட்டு போய்க்குவாங்க. அப்போ இந்த ஏதோ ஒரு எண்ணின் கீழ் நீங்கள் பிறந்திருந்தீங்கன்னா உங்களுக்கான நண்பர்கள்னு எடுத்துட்டிங்கன்னா 1, 4, 8 எண் கீழ் பிறந்தவர்கள் அப்படிங்கிறதான். இந்த 1ஆம் தேதிக்காரங்க பொதுவாக பார்த்தீங்கன்னா சூரியன் ஆதிக்கத்தின் கீழ் இருக்கிறவங்க வந்து யாரையும் பெருசாக ஏமாத்துற மைண்ட் செட் பெருசாக இருக்காது. ஏதோ ஒரு அரசாங்க வேலைகள், சிலர் வந்து அரசாங்க வேலைகளில் இருப்பாங்க, இல்லை அரசாங்க வேலையிலேருந்து ரிட்டையர்ட் ஆனவங்களாக கூட இருப்பாங்க. அப்போ வந்து டக்குன்னு யாரையும் ஏமாத்துற ஒரு குணமும் இருக்காது, அமைதியான ஒரு தன்மை இருக்கும். இந்த 4 எண் ஆதிக்கத்தின் கீழ் இருக்கிறவங்க வந்து ஒரு குறிப்பிட்ட கருத்தை வந்து சொல்லி அதை பற்றி பேசக்கூடிய ஒரு நபர்கள். சில மனிதர்கள் பார்த்தீங்கன்னா 4 எண் கீழ் இருக்கிறவங்க வந்து அதிகமாக வெளியே இருக்கிறவங்ககிட்ட பேச மாட்டாங்க. குறிப்பிட்ட நண்பர்கள் ஒரு 4 பேர் 3 பேர் தான் வச்சுருப்பாங்க, அவங்ககிட்ட மட்டும் தான் தேவையான விஷயத்தை பேசிக்குவாங்க. இந்த 8 எண் ஆதிக்கத்தின் கீழ் இருக்கிறவங்க வந்து எப்போவுமே ஏதோ ஒரு பிரச்சனைகள் சிக்கல்களில் சிக்கிட்டே இருப்பாங்க.
அந்த சிக்கல்கள்லேருந்து வெளியே வர முடியாமல் கடைசியில் ஆன்மீகத்தில் போயிட்டு நமக்கு இதுதான் சொல்யூஷன் அப்படிங்கிற மாதிரி பக்தி இந்த மாதிரி விஷயத்தில் ஃபோக்கஸ் பண்ணுவாங்க. இப்பேற்பட்ட இந்த 3 விதமான குணங்களை கொண்ட மனிதர்கள் ஒருத்தங்களை ஒருத்தங்க மீட் பண்ணிக்கும் போது இனம் புரியாத ஒரு நட்பு இயல்பாகவே உருவாயிரும். அப்படி உருவாகிற நட்புனால இந்த 3 எண்காரங்களும் சேர்ந்து சுற்றுறது, படத்துக்கு போகிறது, ஒரு ஃபங்க்ஷன் போகிறது, நட்பு வட்டாரத்தை வச்சுக்கிறதுன்னு இந்த மாதிரி வச்சுக்குவாங்க. உண்மை சொல்லப்போனால் 8 எண்காரர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மற்ற எண்காரர்கள் பெருசாக உதவ மாட்டாங்க. இந்த 1, 4, 8 எண்ணின் கீழ் பிறந்தவர்கள் தான் வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு இவங்க பிரச்சனையும் கேட்டுக்குவாங்க, பொறுமையாக கேட்டுக்குவாங்க, அன்பாகவும் நடந்துக்குவாங்க. உதாரணமாக ஒரு ஃபேமிலியை பற்றி சொல்கிறேன். இந்த ஃபேமிலியில் அப்பா, அம்மா, 2 பசங்க. இதில் அம்மா வந்து நாலாம் எண்காரர், அப்பா வந்து பார்த்திங்கன்னா 1ஆம் எண்காரர், மூத்த பையன் வந்து பார்த்திங்கன்னா 8ஆம் எண்காரர், இளைய பையன் வந்து 6ஆம் எண்காரர். இந்த 6ஆம் எண்காரர் மட்டும் அவருக்கு தேவையான விஷயங்களெல்லாம் பணம்னா எனக்கு இங்கே போகணும் சுற்றணும் அப்படின்னா அந்த பணத்தை வாங்கிட்டு போயிடுவார். ஆனால் மூத்த பையன் வந்து அப்படி கிடையாது. கொடுக்குற பணத்தில் கூட ஏதாவது மிச்சமாச்சுன்னா அதை வீட்டிலேயே கொடுக்கக்கூடிய நபர்கள். இப்போ இவங்கெல்லாம் ஒரே ஃபேமிலியாக வாழும்போது அந்த 8ஆம் எண்காரருக்கு வந்து நல்ல சப்போர்ட்டாக இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா அப்பா அம்மா. ஏன்னா இயல்புலேயே அது 1 4ன்னு அமைஞ்சிருச்சு. அதே மாதிரி இவங்க சொந்தக்காரங்களில் நிறைய பேர் பார்த்திங்கன்னா இப்போது ஒரு மாமா பையன் பொண்ணு இவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா மாமா பையனா ஒரு 4ஆம் எண்காரர், மாமா பொண்ணுன்னா 8ஆம் எண்காரர், பெரியம்மானா 26ஆம் தேதி, அத்தைனா ஒரு 17ஆம் தேதி. சுற்றி முற்றி இவங்க சொந்த பந்தத்தில் எல்லாமே பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 1, 4, 8. அத்தை பொண்ணு இன்னொருத்தங்க பார்த்திங்கன்னா 1ஆம் எண்காரர். இப்படி சுற்றி முற்றி எல்லாமே 1, 4, 8லேயே இயல்பில் அமைஞ்சிருக்குது. அப்படி அமையும் போது கூட்டு குடும்பமாக வாழும்போது சொந்தக்காரங்கள்லாம் அடிக்கடி வீட்டுக்கு வரும்போது அவங்களுக்குள்ள இயல்புலேயே ஒருத்தங்க பிரச்சனை இன்னொருத்தங்க புரிஞ்சுக்கிறதும் அதை அவங்களோட விஷயங்களையெல்லாம் பெருசாக எடுத்துக்காமல் விட்டு கொடுத்து போகிற குணங்களும் இந்த இதுக்குள்ளே வருது. இதுவே இவருக்கே நட்பு வட்டாரம்னு பார்த்தீங்கன்னா இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே வேற ஒரு 8 எண்காரர், வேற ஒரு 4 எண்காரர்கள், இந்த மாதிரி இடத்துல தான் வருது. அப்போது இந்த 1, 4, 8ங்கிறது இயல்புல ஒரு மேக்னெட். அதே மாதிரி இந்த 1, 4, 8 எண்காரர்களுக்கு 4ஆம் தேதியில் வந்து எதிர்பாராத சந்திப்புகள், நிகழ்ச்சிகள் நடக்கும். ஒவ்வொரு மாதம் வரும்போது வரக்கூடிய 4, 13, 22, 31ஆம் தேதிகளில் திடீர்னு நம்ம ஒரு எப்பவுமே பார்க்காத ஒரு ஃப்ரெண்டை மீட் பண்ணுறது, சொந்தக்காரங்களை மீட் பண்ணுறது, திடீர்னு ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகிறது, ஒரு திருவிழாவுக்கு போகிறது, இந்த மாதிரி ஏதோ ஒரு அன்எக்ஸ்பெக்டட் ஈவெண்ட் வந்து பொதுவாகவே நடந்துகிட்ருக்கும். நீங்கள் அதுக்காக எல்லா 4ஆம் தேதிகள்லையும் நீங்கள் பார்த்துட்டே இருந்தீங்கன்னா இந்த விஷயங்கள் நடக்காது. ஆனால் அதிகபட்சமாக நடக்கிறது இந்த தேதிகளில் தான். அதே மாதிரி இந்த தேதிகளில் பிறந்தவர்கள் அவங்க பிறந்த எக்ஸாக்ட் வருஷத்தில் பிறந்தவங்களோட அதிகமாக நட்பு வச்சுக்கிறாங்க. ரொம்ப வருஷமாக, எல்லாரும் கிடையாது, ஆனால் ரொம்ப வருஷமாக நட்பு வச்சுருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா அவங்க பிறந்த அதே வருஷத்தில் பிறந்த மற்ற நபர்களோட நட்பு வச்சுக்கிறாங்க. இதுக்கு காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா வக்ர கிரக வசியம். அதாவது ஒருத்தங்களோட பிறப்பு ஜாதகத்தில் ராகு எங்கே இருக்கோ கேது எங்கே இருக்கோ அதே மாதிரி இன்னொருத்தரோட நபரோட ஜாதகத்தில் ராகுவும் கேதுவும் ராசி கட்டத்தில் இருந்தால் இல்லை நவாம்சத்தில் இருந்தால் அதுதான் வக்ர கிரக வசியம். இந்த வக்ர கிரக வசியம் என்ன பண்ணுதுன்னு கேட்டிங்கன்னா, ஒருத்தங்களுக்கு இன்னொருத்தங்க மேலே இனம் புரியாத அன்பை கொடுக்குது. என்னதான் சண்டை போட்டுக்கிட்டாலும், என்னதான் ஒருத்தங்களை ஒருத்தங்க திட்டிட்டா கூட அதுக்கப்புறம் திட்டினதுக்கப்புறம் போய் அவங்ககிட்ட நல்லபடியாக பேசுறதுக்கு உண்டான அந்த குணத்தை கொடுக்குது இந்த வக்ர கிரக வசியம். இது ராசி கட்டத்தில் இருக்கும்போது வெளிப்படையாக ஒருத்தங்க இன்னொருத்தங்க மேலே அன்பு செலுத்துறாங்கங்கிறது தெரியும். இதுவே நவாம்ச கட்டத்தில் ரெண்டு பேர்த்துக்குமே நவாம்சத்தில் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், ஒருத்தங்க வந்து இன்னொருத்தங்க மேலே செலுத்தக்கூடிய அன்பு வெளிக்காட்டிக்க மாட்டாங்க, மனசுக்குள்ளேயே வச்சுக்குவாங்க. அப்போ என்னன்னு கேட்டீங்கன்னா ஆப்போசிட் நபருக்கு இவர் வந்து நம்ம மேலே பிரியமாக தான் இருக்காருங்கிறது தெரியாமல் போகும். ஒரு திருமணம்னு எடுத்துட்டிங்கன்னா ஆண் பெண்ணுக்கு வக்ர கிரக வசியம் இருக்கிறது ரொம்ப நல்ல விஷயம். ஏன்னு கேட்டிங்கன்னா என்ன சண்டை நடந்தாலும் முடிஞ்ச வரைக்கும் பிரியாமல் ஒருத்தங்க மேலே இன்னொருத்தங்க பிரியம் செலுத்துறதுக்கு இந்த வக்ர கிரக வசியம்ங்கிறது ரொம்ப உதவிகரமாக இருக்கும். நான் சொன்ன தகவல்கள் உங்களுக்கு உபயோகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஜோதிடம் வந்து படிக்கிறதுங்கிறது வாழ்க்கைக்கு ரொம்ப உதவிகரமானதாக இருக்கும். எவ்வளவோ கஷ்டமான காலகட்டத்திலையும் மோசமான வாழ்க்கை சூழல்லையும் இல்லை நல்ல வாழ்க்கையே இருந்தால் கூட மற்ற மனிதர்களையும் உறவுகளையும் புரிஞ்சுக்கிறதுக்கு ஜோதிடம்ங்கிறது பெரிய ஒரு துணை புரியும். அப்பேற்பட்ட ஜோதிட கலையை நீங்கள் எங்கேகிட்ட படிக்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் இந்த வீடியோவில் காட்டக்கூடிய நம்பருக்கோ டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கோ காண்டாக்ட் பண்ணுங்கள். பல அஸ்ட்ராலஜி கோர்சஸ் எல்லாம் வந்து ஆல்ரெடி போயிட்டுருக்கு. நீங்களும் வந்து அதில் ஜாயின் பண்ணி புதுசாக படிச்சுக்கலாம். மீண்டும் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.